இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபி மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பஞ்சாப் மட்டன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த மட்டன் ஐநூறு கிராம், ஊற வைத்த அரிசி இரண்டு கப், பொரித்த உருளைக்கிழங்கு இரண்டு, வேக வைத்த கொண்டக்கடலை ஒரு கப், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் மூன்று, சிறிதாக நறுக்கிய தக்காளி இரண்டு, மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், இடித்த ஏலக்காய் பத்து, இடித்த பட்டை பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா பட்டை சிறிதளவு, கிராம்பு சிறிதளவு, ஏலக்காய் சிறிதளவு, கடல் பாசி சிறிதளவு, பச்சை மிளகாய் மூன்று, நெய் தேவைக்கு ஏற்ப, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பஞ்சாபி மட்டன் பிரியாணி செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டிஷ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பஞ்சாபில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து செஞ்சாங்கங்க. செமையாக இருந்துச்சு. நான் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப இந்த வந்து பிரியாணி வந்து செஞ்சாங்க. உண்மையிலேங்க it's totally different. ஆனால் செமையாக இருந்துச்சு, ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அதை எப்படி செய்யலாங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து இதில் நான் மட்டனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துலாம். அதோட அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பட்டையை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதை அப்படியே இதில் சேர்த்துலாம். அதை வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தாங்க. அதே நேரத்தில் ஏலக்காவையும் என்ன செஞ்சாங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருந்தாங்க. அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகப்பொடி சேர்த்து கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு நல்லா என்ன செய்யணும்னா அப்படியே நல்லா கிளறி எடுத்துடலாம். இதை வந்து நல்லா இப்போ கிளறியாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே வந்து நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ண இந்த மட்டன் என்ன செய்ய போகிறோம்னா நல்லா சேர்த்துட்டு அப்படியே வறுத்து எடுத்துடலாம். அவங்க பண்ண பிரியாணி பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாகவும் இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம அப்படியே வறுத்து எடுத்துடலாம்.
இப்போது நல்லா என்ன ஆச்சுன்னா அந்த மட்டன் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிருச்சு. நம்ம வந்து இதை அப்படியே ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த மட்டனை வந்து சைடில் வச்சாச்சு. நான் இங்கே ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துலாம். தேவையான அளவு நெய்யும் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் வந்து மெல்ட் ஆனதுக்கு பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி, பிரியாணி இலை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் என்ன செய்ய போகிறோன்னா நம்ம அப்படியே நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இது என்ன செய்ய போகிறோன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துலாம். அதோட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதே நேரத்தில் நம்ம வச்சுருக்கிற இந்த தக்காளி அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் அந்த தக்காளி எல்லாம் நல்லா என்ன ஆச்சுன்னா வதங்கிருச்சு. அதே நேரத்தில் அதோடைய இந்த இஞ்சி பூண்டு இருக்குல்லையே அதோடைய பச்சை வாடையும் வந்து போயிருச்சு. நார்மலாக என்ன செய்வோம்னா நம்ம சனா அங்கே எடுத்திருக்கேன். சனா வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணியில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த சனா, அதாவது கொண்டக்கடலை கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துட்டு அதை என்ன செஞ்சாங்கன்னா இந்த பிரியாணியோட சேர்த்து செய்கிறாங்க. அதனால நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இங்கே கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சாச்சு. அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே இது ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, இந்த மட்டனையும் என்ன செய்யலாம்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் மசாலாவை சேர்க்க போகிறோம். காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனியா பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதோடைய பச்சை வாடை வந்து போயிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மல்லி இலை அதையும் அதில் அப்படியே சேர்த்துலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அந்த அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கனால இப்போ வந்து ஒன்றுக்கு ரெண்டுங்கிறதுல தண்ணியை சேர்த்துடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு தண்ணியை சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஊற வச்ச இந்த அரிசியை இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்க்கும் போது என்ன செய்யுங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து தூவி விடுங்க. ஏன்னா ஒரே இடத்துல சேர்க்கக்கூடாது. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு என்ன செய்யணும்னா அப்படியே ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம என்ன செய்யலாம்னா அந்த மூடியை போட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போது நம்மளுடைய பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து என்ன செய்யலாம்னா அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தாலே தெரியும் ஒரு செமையான ஒரு இது வந்துருச்சு. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இங்கே வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. கவர் லிட்டெல்லாம் போட்டு மூடிட்டோம். இதை வந்து என்ன செய்யணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே தூக்கி இந்த தோசைக்கல்லில் வச்சிடலாம். வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அதனுடைய தண்ணியெல்லாம் போகணும். போனதுக்கப்புறம் என்னென்னா நம்ம இந்த லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போது நம்மளுடைய பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நம்ம என்னென்னா பார்த்தோன்னே சாப்பிடணும் அப்படின்னு தோணணும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இப்போது நம்ம அந்த லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரியாக அந்த பிரியாணி வந்திருக்கு. இதை வந்து என்ன செய்யலாம்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.